பைரவாய நமகவும். ஓம் காள பைரவாய நமகவும். மகா காள பைரவம் தேய்பிறை அஷ்டமி தின மகா காள பைரவ பூஜையே நமகவும். ஓம் பைரவேஸ்வராய நமகவும். மகா காள பைரவாய நமகவும். ஓம் மகா காள குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அஷ்டமி தின மகா காள பைரவ சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி பூர்வ ஜன்ம தோஷ பரிகாரம் ஜன்ம ஜன்மாந்திர தோஷ பரிகாரம் விவாக தோஷ பரிகாரம் மாங்கல்ய தோஷ பரிகாரம் மறுமாங்கல்ய தோஷ பரிகாரம் நாகதோஷ பரிகாரம் நாகதோஷ பரிகாரம் சகல காரிய வசீகரணம் இஷ்டகாரிய வசீகரணம் வியாபார ஆகர்ஷணம் வியாபார வசீகரணம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நஷ்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் சம்பரிக்க சத்ருகள் சம்பரிக்க செய்வினைகள் எல்லாம் வேரோடழிய பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் சித்தித்திட்டருள்வாயிறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்டவரங்களை சம்பரித்திட்டருள்வாயிறைவா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் மகாகாள பைரவ சுவாமியா அஷ்டமி தினவா சர்வ பூஜா பல சித்தி குளிர்ச்சிலிங்கேஸ்வரா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் உலக மக்கள் எல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நட்டம் தீர நித்தியம் லக்ஷ்மி குபேர கடாட்சம் சித்தித்திட மனை வாங்கிட வீடு கட்டிட குறைபாடோடு நின்ற வீடுகள் கட்டி முடித்திட உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பில்லி ஏவல் சூரியங்கள் எல்லாம் பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்துக்கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அஷ்டமி தின இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா பூர்ணாகுதி சித்தித்திட்டருள்வாயிரவா. சம்பூர்ண பூர்ண கடாட்சம் சித்தித்திட்டருள்வாயிரவா. ஹரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நம சிவாய நமக. நா நம சிவாய நா சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய மானம் சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. எங்க போடுறப்பா?